சேதப்படுத்தி விலையுயர்ந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு உணவுப் பொருள்களை, ரேஷன் அட்டையை, பிள்ளைகளின் பள்ளிக்கூட புத்தகங்களை, சான்றிதழ்களை எல்லாவற்றையும் பெட்ரோல் பாம் வீசி தீயிட்டு கொளுத்தி கோர தாண்டவம் ஆடினர். 268 வீடுகள் இவ்வகையில் பாதிக்கப்பட்டன, தரைமட்டமாயின. சாம்பலான அந்த வீடுகளை காடுகளிலும் கழனிகளில் இருந்தும் பதுங்கி இருந்த தலித் மக்கள் காலையில்தான் வந்து பார்த்தனர். அந்த அளவிற்கு தலித் மக்கள் வாழ முடியாத பகுதியாக அதை ஆக்கிவிட்டிருந்தனர் காட்டு மிராண்டிகள். அரசாங்கம் என்ன செய்தது? அது உயிரோடு இருந்ததா அல்லது இறந்து விட்டதா? ஏன் இந்த சம்பவத்தை தடுக்கவில்லை? ஏன் பாதுகாப்பு கேட்ட மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கவில்லை? எப்படி 2500 பேர் 6 லாரிகளை எங்கேஜ் செய்து 28 கிராமங்களில் கூட்டம் நடத்தி தாக்குகின்ற வரைக்கும் உளவுத்துறையினுடைய தகவல்களை வைத்துக் கொண்டு என்ன செய்து கொண்டிருந்தது இந்த அரசாங்கம்? ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அவர்களும் ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்களா? தலித் மக்கள் வாக்குகளை அளிக்கவில்லையா? ஏன் அவர்களோடு கைகோர்த்து கொண்டு, ஆதிக்க சாதிகளோடு கைகோர்த்து கொண்டு மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் இந்த மக்களை தாக்குவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது? இது யாருடைய அரசாங்கம்? ஆதிக்க சாதிகளுடைய அரசாங்கமா? தலித் மக்கள் இங்கே வாழ முடியாதா? என்ன தவறு செய்தார்கள்? காதல் திருமணத்தை காரணம் காட்டுகின்றார்கள். ஆனால் அவர்கள் காடுகளிலே வேலை செய்ய ஆள் இல்லை, தலித் மக்கள் முன்னை போல இல்லை. இடம்பெயர்ந்து கோயம்புத்தூர், ஒசூர், பெங்களூர் போன்ற மாநகரங்களுக்கு சென்று அங்கே கடின உழைப்பு செய்து சுயமாக சம்பாதித்து கல்வீடுகளை, மெத்தை வீடுகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருப்பது கண்டு பொறுக்க முடியாமல் நீண்ட காலமாக பார்த்திருந்து ஒரு வாய்ப்பை தேடி அவர்களை அழித்து முடித்திருக்கிறார்கள். இது என்ன நாடா அல்லது காடா? இங்கு நடப்பது அரசாங்கமா அல்லது காட்டு தர்பாரா? கேட்க நாதி இல்லையா? டெல்லியிலே ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட போது அந்த சமூகமே பொங்கி எழுந்தது. லீலா ஷிப்டில் நேரடியாக பார்வையிட்டார் டெல்லியினுடைய முதலமைச்சர் அவர். சோனியா காந்தி ஆறுதல் கூறுகிறார். Sushilkumar Shinde union home minister தனி விசாரணை கமிஷன் அமைப்பேன் என்று வாக்குறுதி அளிக்கிறார். மாயாவதி அறிக்கை விடுகிறார். ஜெயலலிதா அறிக்கை விடுகிறார்.
மம்தா பானர்ஜி அறிக்கை விடுகிறார். அறிக்கை விடாத அரசியல்வாதி யார் பாக்கி? பிஜேபியில் உள்ள அனைத்து அரசியல் தலைவர்களும் கொதித்தெழுந்து துள்ளினார்கள். அவர்களை, குற்றவாளிகளை தூக்கிலிட வேண்டும் என்று கோஷம் போட்டார்கள். சட்டத்தில் இல்லாத ஒன்றை கேட்டார்கள். பாலியல் பலாத்காரத்திற்கு தூக்கிலிட வேண்டும் என்று எந்த சட்டமும் சொல்லவில்லை. ஆனால் இதுவரை அப்படிப்பட்ட தண்டனை வழங்கப்படவில்லை. புதிதாக ஒன்றை கேட்டார்கள். ஆனால் இங்கே 268 வீடுகள் எரிக்கப்பட்டன. முதலமைச்சர் வந்து எட்டி பார்க்கவில்லை. 3 மாதங்கள் ஆகின்றன. இந்த பெண்களின் கண்ணீரை துடைக்க வரவில்லை அவர். வீடுகளை கட்டித் தருவோம் என்று வாக்குறுதி அளித்தார், நிறைவேற்றவில்லை. 3 மாதமாக 20க்கு 20 அடி டென்ட் கொட்டாயிலே திருமணம் ஆனவர்கள், ஆகாதவர்கள், கன்னி பெண்கள், தாய்மார்கள், முதியவர்கள் ஆகிய அனைவரும் படுத்துறங்கும்படியான ஒரு கொட்டாயில் 3 மாதமாக உள்நாட்டிலே அகதிகள் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யார் காவல், யார் பாதுகாப்பு அவர்களுக்கு? சகோதர சகோதரிகளே, சிந்தித்து பாருங்கள். சாதிக்கு ஒரு நீதியா? சாதிக்கு ஒரு மனசாட்சியா? வெட்கமாக இல்லை? தன்னுடைய சாதியை எரித்து விட்டால் கூப்பாடு போடுவது, குய்யோ முறையோ என்பது, தூக்கிலிட வேண்டும் என்று கத்துவது. ஆனால் தலித் என்றால் அது ஒரு உயிர் அல்ல, அது ஒரு பொருட்டல்ல, இது ஒரு அரசாங்கம். இதை தேர்ந்தெடுத்ததுக்காக நாம் எல்லாரும் வெட்கப்பட வேண்டும். நீதியை காப்பாற்ற வேண்டிய அரசு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை முறையாக பின்பற்ற வேண்டிய, நடைமுறைப்படுத்த வேண்டிய, அமல்படுத்த வேண்டிய அரசு அதை செய்யாததின் காரணமாக குற்றவாளிகளை எல்லாம் தப்பிக்க விட்டு முதலமைச்சர் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சட்டத்திலே கூறியிருப்பினும் ஒரு முறை கூட, ஒரு முதலமைச்சர் கூட வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இதுவரை ஆய்வு செய்யவில்லை என்று பார்க்கும் பொழுது இங்கே சாதிக்கு ஒரு நீதி இருப்பதை பார்க்கின்றேன். சமநீதி இல்லை. ஆட்சியாளர்கள் சாதியாளர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு கண் இல்லை, காதில்லை. காதிருந்தும் செவிடர்களாக, கண் இருந்தும் குருடர்களாக இருப்பதை நான் பார்க்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, நான் பேசுவதில் ஏதாவது குற்றம் இருப்பின் நீங்கள் ஆய்ந்து பாருங்கள். நாங்கள் நியாயம் தவறி பேசுவதாக இருந்தால் சிந்தித்து பாருங்கள். நாங்கள் இந்த குற்றத்தின் பின்னணியாக இருக்கின்ற காதல் திருமணம் செய்பவர்களை கண்ட துண்டமாக வெட்டி போடுங்கள் என்று பேசிய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸை கைது செய்ய வேண்டும் என்றும், காடு வெட்டி குருவை கைது செய்ய வேண்டும் என்றும் கேட்கின்றோம். இது சட்டத்திற்கு உட்பட்டதா இல்லையா? சட்டத்திற்கு உட்படாத ஒன்றையா நாங்கள் கேட்கின்றோம்? தூக்கில் போட வேண்டும் என்றா நாங்கள் சொல்கின்றோம்? இது முறையானதாக படவில்லையா? இது நியாயம் இல்லையா? குற்றம் இழைத்தவரை காட்டிலும் குற்றத்தில் பின்னணியில் இருந்து கொண்டு இயக்குபவருக்கு அதிக தண்டனை என்பது தெரியாதா? வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டுமா? ஏன் இந்திய தண்டனை சட்டம் IPC தவறாக பயன்படுத்தப்படவில்லையா? CRPC நடைமுறைகள் சரியாக பயன்படுத்தப்படுகின்றனவா? அல்லது குடும்ப வன்முறை சட்டத்திலே பொய் வழக்குகள் இல்லையா? எந்த சட்டத்திலே பொய் வழக்குகள் இல்லை? இதோ இங்கே நிற்கின்ற போலீஸ்காரர்களை கேட்டால் தெரியும் எத்தனை பொய் வழக்குகள் என்று. ஆனால் வன்கொடுமை தடுப்பு சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுகிறதா? அதனால் இவர் வாபஸ் வாங்க சொல்லி பிரச்சாரம் செய்வாராம். ஏன் இந்த ஓரவஞ்சனை? ஏன் IPCயை வாபஸ் வாங்க வேண்டியதானே? CRPCயை வாபஸ் வாங்க வேண்டியதானே? குடும்ப வன்முறை சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டியதானே? இப்படி எல்லாம் பிரச்சாரம் செய்வதற்கு காரணம் இருக்கிறது. வன்னியர்களும் பறையர்களும் ஒருமித்த சமூகமாக வாழ்ந்தால் தனது அரசியல் செல்வாக்கு சரிந்துவிடும். அரசியலில் சாதி காழ்ப்புணர்வு ஊட்டி பிரித்து ஆள்கின்றதை இந்த அரசாங்கங்களும் அரசியல்வாதிகளும் நீண்ட நெடும் காலமாக செய்து வருகின்றார்கள். பொதுமக்களாகிய நாம் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட அரக்கர்களை, கொடூரர்களை, சாதி வெறியர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலும் கைது செய்து உள்ளே தள்ள வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, நாங்கள் கேட்பது பிச்சை காசு அல்ல, எங்களது உரிமை, எங்களது உடைமை. களவு போன பொருட்களை திருப்பி கொடுப்பாயா மாட்டாயா?
திருப்பி கொடு.
களவு போன பொருட்களை திருப்பி கொடுக்கவும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நிலம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு விதி உள்ளது. உங்களுக்கு ஒன்றை ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். டெல்லியிலே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண்ணின் பெற்றோருக்கு 1.5 கோடி ரூபாயில் அடுக்குமாடி வீடு டெல்லியிலே தரப்பட்டது. அதே போல அவருடைய தமையனாருக்கு பிரைவேட் செக்டாரில் வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டது.
ஏனென்றால் அந்த பெண் தலித் அல்ல. தலித் அல்லாத பெண் என்றால் ஒரு நீதி, தலித் என்றால் இன்னொரு நீதியா? சட்டத்திலே இடமில்லாத ஒன்றை செய்கிறார்கள். ஆனால் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே நிலம் கொடுக்க வேண்டும் என்று இருந்தும் இதுவரை தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிலம் கொடுத்தபாடில்லை. அவர்களுடைய உடைமையான பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுத்தபாடில்லை. ஆதிக்க வெறியர்கள் அவர்கள் நிலங்களை அபகரித்துக் கொண்டு வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து அந்த நிலத்தை பிடுங்கித் தர வக்கில்லாத அரசாங்கம் நம்மிடையே இருக்கிறது.